இவங்க மூணு பேருக்கு என்ன யூனிக்னஸ்ஸு?
அதாவது sadhana sargam, shreyaghoshal, bhavadharani. நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் பாரு. நான் வந்து ரொம்ப அதிகமாக ரொம்ப நேசிக்கிறவங்க, நான் ரொம்ப தீவிர பக்தன் வந்து bhavadharani. எல்லாரோட பாட்டும் ஒரு ஒரு இதுன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க தனித்துவம்னு இருக்கும். இதில் இவங்களோட 3 பேரில் என்ன தனித்துவம் அப்படின்னா, 3 பேருமே நல்லா பாடுறவங்க தான். இருந்தாலும் இந்த உயிரை கொல்ற மாதிரி அந்தந்த ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி, அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெளிப்படுத்துகிற அந்த அவுட்புட்டு, அந்த லிரிக்ஸ் இருக்குது. அதாவது அந்த வரிகளை வந்து வலிகளாக கொடுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா sadhana sargam வந்து கொடுத்துருப்பாங்க. எதுக்கு இவங்க 3 பேரை நான் சூஸ் பண்ணேன்னா, இவங்க 3 பேருமே வந்து ஒரு ஒரு படத்தில் வந்து காற்றின் வரும் கீதமே என் கண்ணனே அறிவாய் என்ற படத்தில் பாடியிருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது bhavadharani தான் ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது shreyaghoshal வந்து உட்காந்து அடுத்தது ரெண்டாவது shreyaghoshal பாடுவாங்க. மூணாவது ஒரு சின்ன லைன் தான் sadhana sargamத்துக்கு. அவங்க இடம் எப்போ வரும்ன்ட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆடியோ சாங்கில் பார்த்துட்டு இருக்கும்போதோ இல்லை வீடியோ சாங்கில் பார்க்கும்போதோ இதில் வந்து பார்த்தோன்னா sadhana sargamமும் shreyaghoshaloட குரல் பார்த்தோன்னா சும்மா ஒரு நூல் இழையில தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இவங்களோட தனித்துவம் என்னன்னா அதில் அந்த ஃபீல் ரொம்ப அதிகமான அந்த வலிகளை கொடுத்து பாடுவாங்க. அதனால தான் வந்து இந்த பாட்டு சொல்லி பாடச் சொல்லி குங்குமம் வந்ததமான படத்துக்கு வந்து ilaiyaraja வந்து இவங்க நார்த்தை சேர்ந்தவங்களா இருந்தால் கூட sadhana sargam இந்த பாட்டில் வந்து ஒரு சரணம் வரும். ஒளி இருக்கும் இடம் கிழக்கும் இல்லை மேற்கும் இல்லைன்னு நான் ஷார்ட்டாக பாடிட்டேன். அந்த இடத்த அந்த பாட்டில் வர லைன் எல்லாமே அவங்க பாடும்போது அவ்வளோ ஒரு வலிகளாக இருக்கும். அதனால தான் தனித்துவம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது bhavadharaniயாக இருந்தாலும், shreyaghoshal வந்து இந்தியா ஃபுல்லாக அவங்க ரொம்ப பாப்புலர் ஆனாலும், எனக்கு sadhana sargamத்தோட அந்த அந்த வலிகளோட கொடுக்குற அந்த வரிகளை வந்து வலிகளோட கொடுக்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதான் தனித்துவம் sadhana sargam அப்படின்னு. எனக்கு அந்த லைன் எப்போ அவங்க லைன் வரும் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பேன். அவங்க பாடின எல்லா பாட்டுலையுமே பார்த்தோன்னா சில இடத்துல 2-3 பேர் பாடியிருப்பாங்க. அதில் இவங்க லைன் மட்டும் எப்போ வரும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன். sadhana sargam is very நார்த்தில் பிறந்தா கூட நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த ஃபீல் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாடுறதுன்றது எல்லாராலும் முடியாது. அதுக்கு தான் நான் சொன்னேன் sadhana sargam is very good.